திருநெல்வேலி மாவட்ட நிர்வாகத்தின் வேண்டுகோளின்படி காரையாறு அருள்மிகு சொரிமுத்து ஐயனார் திருக்கோவிலில் இன்று ஆடி அமாவாசை விழாவினை முன்னிட்டு பிளாஸ்டிக் பொருள்களால் சுற்றுச்சூழல் பாதிக்கப்படுவதை தடுக்கும் விதமாக மீண்டும் மைய பயிற்சி திட்டத்தின் கீழ் தரிசனம் செய்ய வரும் பக்தர்களுக்கு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா மூலம் மஞ்சப்பைகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் திருநெல்வேலி மண்டல அலுவலகம் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா சார்பில் மண்டல மேலாளர் திரு குருசாமி அவர்கள் அறிவுரையின்படி மஞ்சப்பையினை விழாவில் அம்பாசமுத்திரம் பாரத ஸ்டேட் வங்கி சார்பில் முதன்மை மேலாளர் நடராஜன் மற்றும் மேலாளர் திரு தியாகராஜன் மற்றும் மாவட்ட ஆட்சியாளர் அலுவலக தாசில்தார் திரு செல்வன் மற்றும் தமிழ்நாடு சிறப்பு கால்நடை ஒன்பதாம் அணி மணிமுத்தாறு தளவாய் திரு கார்த்திகேயன் அவர்களின் வழிகாட்டுதலின்படி வான்தந்தி பிரிவு ஆய்வாளர் திரு கண்ணன் அவர்களுடன் பத்து காவலர்கள் மற்றும் ஓய்வு பெற்ற காவல் உதவி ஆய்வாளர் திரு கூடலரசன் மற்றும் சமூக ஆர்வலர் வீரபுத்திரன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.